வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆயிரத்தி ஐம்பது நாட்கள் ஓடின சீரியல் முடிவுக்கு வரப்போகிற செய்தி வெளியே இருக்குது. அது என்ன சீரியல் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தொடங்கப்பட்டு மூன்று வருடங்களாக ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கிற சீரியல் தான் sundari சீரியல். இந்த சீரியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் எழுநூற்றி நாற்பத்தெட்டு எபிசோடுகள் சீசன் ஒன்னாகவும் சீசன் டூவாக முந்நூற்றி ரெண்டு எபிசோடுகள் இப்போ வரைக்குமே ஓடிட்டுருக்கு. குறிப்பாக இந்த சீரியலில் சுந்தரியாக நடிக்கிற கேப்ரலா அவங்க இந்த ஆயிரத்தி ஐம்பது எபிசோடுகளையுமே தாங்கி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்களோட நடிப்பு திறமையால் இந்த சீரியல் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு. தமிழில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சீரியல் இதை தொடர்ந்து கன்னடம், தெலுங்கு, பெங்காலி, மராத்தி, மலையாளம்னு எல்லா மொழிகள்லையுமே மொழிபெயர்க்கப்பட்டுச்சு, ரீமேக் செய்யப்பட்ட சீரியலாக இருந்திருக்கு. sundari சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் கூட அர்பன் மற்றும் ரூரலில் ஏழு புள்ளி இருபது டிஆர்பி ரேட்டிங் பெற்று ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லான டிஆர்பி சீரியலாக இப்போ வரைக்குமே இருக்குது. இந்த நிலையில் இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள்ளாரவே இந்த சீரியலோட climax டிவியில் ஒளிபரப்ப போகிறாங்கன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற இந்த சீரியல் இப்போது climax ஐ நெருங்குதுன்ற தகவல் உண்மையிலுமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. நீங்கள் இந்த சீரியல் climax முடிகிற டைமில் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க இந்த சீரியலை அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.